அன்பான பிகாக டிவி நேர்கள் அனைவருக்கும் புலி நாகராஜம்பாழுவின் அன்பு வணக்கங்கள் இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஆவணி மாதம் பதினாறாம் தேதி முதல் ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இனி பன்னெண்டு ராசிக்காரர்களும் இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம் மேசராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது மிகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எந்தவித சந்தேகத்துக்கும் இடமில்லை தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் எதிர்பாராத சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது அரசாங்கத்திலிருந்து எதிர்பார்க்கும் விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் வராதுன்னு கைவிட்ட பணமெல்லாம் கூட இந்த வாரத்திலே தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் உங்களது பெயர் புகழ் கௌரவம் அந்தஸ்து வசதி வாய்ப்புகள் அனைத்துமே விருத்தியாகிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் சந்தர்ப்பமுள்ள வாரம் இது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது மற்றும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தண்ட தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது நாலு அஞ்சு ஆறு மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும் ரிஷபராசி நேர்களுக்கு இந்த கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது மிகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதாவது நீண்ட நாள் முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் வராமல் இருக்கிற பணம் வரவேண்டிய பணம் பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் ஒரு சிலர் இந்த வாரத்திலே சொந்த வீடு நிலம் தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்குறதற்குண்டான முயற்சிகள் ஈடுபடுவதற்கும் பெண்களால் சில நன்மைகள் நடக்கதற்கும் உதவிகள் கிடைக்கதற்கும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியாக வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய மனக்கவல்கள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் இந்த வாரத்திலே திடீர் பிரயாணம் மேற்கொண்டு வெளியூர் அல்லது வெளிநாடுன்னு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் காண்பதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது வேலை தேடு நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உயர்வு கிடைக்கதற்கும் வாய்ப்பிருக்கிறது மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மற்றும் புதியதாக சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது ஒன்று ஆறு ஏழு மூன்று நாட்கள் பணம் ஒரு மிதுனராசி மிதுனராசினர்களுக்கு இந்த கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது அவ்வளவாக நல்லா இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதாவது இந்த வாரத்திலே எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கடைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரியை விழுத்தண்டிய போவதற்கும் தான் வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் உடல்நலத்தில் கூட சிறு சிறு தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது உஷார் தேவை மற்றும் தேவையில்லாத பிரச்சனைகள் அனாவசிய தொந்தரவுகள் வீண் சிக்கல்கள் வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது மேலும் இந்த வாரத்திலே திடீர் செலவுகள் ஏற்படுவதற்கும் கையில் இருக்கும் பணம் காலியாகி கடன் வாங்கி வேற செலவு செய்ய வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஒரு சிலருக்கு ஏற்படுவதற்கும் வாய்ப்பிருக்கிறது நிதானமுடன் செயல்படுவது நல்லது மற்றபடி அரசாங்கத்திலிருந்து எதிர்பார்க்கும் விஷயங்கள் கை வாய் கட்டாமல் போகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் மனசுக்கு சங்கடத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் இருக்கிறது மற்றபடி தேவையற்ற வீண் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு அதனால் தண்ட செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது இருந்தாலும் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி மூணாம் தேதி மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும் கடகராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை கொண்டு பழங்கள் பார்க்கும்போது எல்லா வகையிலும் மிகவும் சிறப்பாகவே யோகமாகவே காணப்பட்டு வருவதிலே எல்லவும் சந்தேகமில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் எதிர்பாராத இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்தும் எடு எதிர்பார்க்குற இடங்களிலிருந்தும் தானுங்க நல்ல தகவல்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வகையை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வரவேண்டிய பணம் வராமல் இருக்கிற பணம் பழைய பாக்கியங்கள் தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மற்றும் இந்த வாரத்திலே அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடனும் நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தொந்தரவுகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் சாதகமாக வெற்றியுடனும் நடந்தேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது நாலாம் தேதி ஐந்தாம் தேதி ஆறாம் தேதி மூன்று நாட்கள் பணம் வர நாட்களாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாக இருக்கு அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம் வரவேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் தேடி வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி அடைவதற்கும் உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் முற்றிலுமாக குணமடைந்து நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் உங்களது நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் பின் அலைச்சியல் திரைச்சல்கள் தான் சற்று கூடுதலாக காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது மற்றும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிற வாரம் இது என்றும் அவசர அவசரி அவசர அவசிய பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு அதனால் ஆதாயம் அடக்கூடி அடையக்கூடிய வாரம் இது என்றும் சொல்ல சொல்வதற்கு இடம் இருக்கிறது மற்றும் புதிய முயற்சியில் ஈடுபடுவதற்கும் வாய்ப்பிருக்கிறது ஆறு ஏழு இரண்டு நாட்கள் பண வரும் நாட்களாகும் கன்னிராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளடி பார்க்கும்போது எல்லா வகையிலும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறது எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாக அதாவது நீங்கள் நினைச்சது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கறது எதிர்பா எதிர்பார்க்கறது எதிர்பார்க்காதது கூட தேடி வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிறது முன்னேற்றம் காண்பதற்கும் வராமல் இருக்கிறது வரவேண்டியது கொஞ்சம் சிரமத்தின் பேரில் வதூலாகாதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் இந்த வாரத்திலே திடீர் பிரயாணம் ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு என்று சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் ஒரு சிலர் புதியதாக சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் சொந்த வீடு நிலம் தோட்டம் போன்ற திரை சொத்துக்கள் வாங்கி போடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல இடம் இருக்கிறது பணம் அடுத்த வாரம் தான் துளாராசினர்களுக்கு இந்த வார கிரக நிலவலை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்கி தான் சொல்ல வேண்டியதாகிறது வேலை உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஓய்வில்லாமல் உழைத்தும் நல்ல பெயர் கிடைக்கவில்லையே என்கிற வருத்தம் தான் அதிகமாக காணப்பட்டு வருங்க மேலும் செலவுகள் கூடுதலாகவும் வருமானம் குறைச்சலாகவும் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு வாய்ப்பிருக்கிறது மற்றும் உடல்நலத்திலே கூட ஏதாவது சிறு சிறு தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் பெண்களால் சில சிக்கல்கள் தொந்தரவுகள் பிரச்சனைகள் தண்ட தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பமல்ல வாரம் இது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் செலவுகள் இரண்டு மடங்கு கூடுதல்களாக ஆகதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றது சாதகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது ஒன்றாம் தேதி பணம் வரும் நாளாகும் விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த வார கிரகங்களை கொண்டு பலாபலங்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது நீங்கள் தொட்டது துணங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கறது எதுவானாலும் உடன் கிடைப்பதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியானது வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி சூடுவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் வரவேண்டிய பணம் வராமல் இருக்கிற பணம் பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் இருந்தாலும் உடன் பிரச்சனைகள் தொந்தரவுகள் மனஸ்தாபம் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை மற்றபடி பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டியது எதுவானாலும் உடனே சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது ஒன்று ரெண்டு மூணு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும் தனுசு ராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலை பலன்கள் பார்க்கும்போது மிகவும் நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எல்லாரும் சந்தேகம் இல்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியானதுகள் வந்து சேர்வதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் ஒரு சிலருக்கு சொந்த வீடு நிலம் தோட்டம் இப்படி ஏதோ சொத்து பத்து வாங்க வாங்கி போடுவதற்கும் சந்தர்ப்ப சூனைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது மற்றும் ரொம்ப நாளாகவே வராமல் இருக்கிற பணம் வேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் இந்த வாரத்திலே தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் இந்த வாரத்திலே திடீர் பிரயாணம் அல்லது ஏற்கனவே திட்டமிட்ட பிரயாணம் ஒன்று ஏற்படுவதற்கும் அதனால் தண்ட செலவுகள் தான் மிச்சமானது என்றும் சொல்ல வேண்டியதாகிறது மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள் பிரச்சனைகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை மற்றபடி உடல்நலத்திலே சிறு சிறு தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் ஏற்பட்டு வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது ஒன்றாம் தேதி சந்திராசமி தினமாகும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது சாலை சிறந்தது நாலு ஐந்து ஆறு மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்களாகும் மகர ராசி இந்த வார கிரக நிலங்களை கொண்டு பழங்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதாவது முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்றம் அடைவதற்கும் வெற்றி அடைவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைக்கதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் ஒரு சிலருக்கு புதிய தொழில் வியாபாரம் ஏதாவது ஆரம்பிக்கதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு உடன் பிறந்தவர்களிடம் மனசாபம் சண்டை சச்சர்கள் ஏற்படுவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மற்றும் பெண்களால் சில சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் திடீர் பிரயாணமாக வெளியூர் அல்லது வெளிநாடுன்னு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் வெளியூர் வெளிநாட்டிலிருந்து சில நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வகையை சூடுவதற்கும் வாய்ப்பிருக்கிறது ஒன்று ரெண்டு மூணு மூன்று நாட்கள் சந்திராட்சம்ம நாட்களாகும் ஆறு ஏழு இரண்டு நாட்கள் பணம் வர நாட்களாகும் நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவுகளை கொண்டு பழங்கள் பார்க்கும்போது பல வகையிலே நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது எதிர்பார்க்கறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிறது எதுவானாலும் வெற்றி அடைவதற்கும் வராதுன்னு கைவிட்ட பணமெல்லாம் கூட எப்படியாவது தேடி வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்கள் காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது இருந்தாலும் பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் சில தொந்தரவுகள் வம்புகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றியாகவும் ஆதாயகரமாகவே நடந்தேறும்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது வண்டி வாகனம் ரிப்பேர் செலவுகள் வைக்கிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது பிரயாணத்தால் பிரச்சனைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை நாலு ஐந்து ஆறு மூன்று நாட்கள் சந்தராசம நாட்களாகும் ஒன்றாம் தேதி பணம் வரும் நாளாகும் மீனராசினியர்களுக்கு இந்த வார கிரக நிலங்கள் படி பார்க்கும்போது எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னேதான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது முயற்சிக்கிற காரியங்களிலே தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போவதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது மேலும் தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் தண்ட செலவுகள் போவதற்கும் ஏதாவது ஒரு மனக்கவலை இருந்து கொண்டே இருக்கிறதற்கும் செலவுகள் இரட்டிப்பாகிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே கூட சொல்ல இடம் இருக்கிறது மற்றும் உடல்நலத்திலே ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உணவு விஷயத்திலே உஷார் தேவை கட்டுப்பாடு தேவை மேலும் பேச்சில் கவ நிதானம் தேவை வம்பை விலை கொடுத்து வாங்க வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது உஷார் தேவை அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் காலதாமதமாக ஆகிறதுக்கும் கெடிபிடிகள் பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் காணப்படுகிறது உஷார் தேவை இருந்தாலும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது ஆறாம் தேதி ஏழாம் தேதி இரண்டு நாட்கள் சந்தராட்சம நாட்களாகும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது சால சிறந்தது ஒன்று ரெண்டு மூணு மூன்று நாட்கள் பணம் வர நாட்களாகும் இத்துடன் இந்த வார ராசிபலனை முடித்து கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறது புலியூர் நாகராஜன் பாலு நன்றி வணக்கம்